Assalamu Alaikum warahmatullahi wa barakaathuhu. Islamum Nabivaliyum channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பளித்த ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று: எந்த மனிதர் என்னுடைய வார்த்தையை கேட்டு அதை மனதில் பதிய வைத்து அதன்படி செயல்பட்டு மேலும் என்னுடைய வார்த்தையை கேட்டது போன்று மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பானாக. அதனால் நாம் கற்றுக்கிட்ட விஷயங்களை நாம் மற்றவங்களுக்கு எத்தி வைப்போம். இந்த மாதிரி எத்தி வைக்கிறதுனால அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நோவினை வியாதி ஏற்பட்டால் அதுக்கு நம்ம என்ன ஓதிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவை கை குழந்தையிலேருந்து ஒரு பத்து வயசு குழந்தைகள் வரைக்கும் நம்ம தாராளமாக ஓதலாம். ஆண் பெண் குழந்தைகள் யாருக்கு வேணுங்கிறது ஓதிக்கொள்ளலாம். பாலிகார வயசு உள்ள குழந்தைகள் வரைக்கும் நம்ம இந்த துவாவை ஓதி ஓதலாம். இந்த துவாவிற்கான நூல் ஆதாரம் புகாரி. இந்த துவாவை எந்த குழந்தைகளுக்கு நோய் இருக்கோ அந்த குழந்தைகள் மேலே ஓதி ஊதி விடலாம். அல்லது இந்த துவாவை ஓதி நம்ம கையில் ஊதி அந்த கையை கொண்டு அந்த குழந்தைகள் மேலே தடவியும் விடலாம். எப்படி வேணுங்கிறது செய்யலாம். துவாவை பார்க்கலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உயீதுகுமா பி கலிமாத்தில்லாஹி தாமத்தி மின் குல்லி ஷைத்தானிவ் வஹாமத்திவ் வ மின் குல்லி ஐனில் லாமா. நூல் ஆதாரம் புகாரி. இதனுடைய பொருளை இப்போ பார்க்கலாம். அல்லாஹு தாலாவின் அனைத்து கலிமாக்களை கொண்டும் நான் உனக்காக ஒவ்வொரு சைத்தானின் தீங்கை விட்டும் இன்னும் எல்லா விதமான விஷ ஜந்துக்களின் தீங்கை விட்டும் இன்னும் கெடுதியை உண்டாக்கும் கண்களை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அவ்வளவுதாங்க. இந்த துவாவை ஓதி எந்த குழந்தைக்கு நோய் ஏற்பட்டிருக்கோ அந்த குழந்தை மேலே ஊதி விட்டால் போதும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா ஷிஃபா ஏற்படுத்துவான். அல்லாஹ் தாலாவே எல்லாவற்றிற்கும் போதுமானவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தீன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Islamum Nabivaliyum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.